ஸ்வீட்டோ காரமோ, அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
வணக்கம், என் பேர் Dr.S.B. Nisha. நான் ஒரு ஹோமியோபதி மருத்துவர். கடந்த 2006ல இருந்து நான் ஹோமியோபதி ப்ராக்டிஸ் பண்றேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, டைஃபஸ் ஃபீவர்னு ஒன்று இருக்கு. இது வந்து ஒரு பாக்டீரியானால நமக்கு வந்து வரும். இந்த டைஃபஸ் ஃபீவரை ஹோமியோபதியில எவ்வளவு நல்லா சரி பண்ண முடியும் அப்படின்ற அவேர்னஸ் வீடியோ தான் இது. இந்த டைஃபஸ் ஃபீவர் வந்து எதனால வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், ரிக்கட்டீசியே அப்படின்ற ஒரு பாக்டீரியானால தான் நமக்கு வருது. இது எது மூலியமா நமக்கு வந்து வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, தலையில வந்து பேன் இருக்கு, இல்லாட்டியும் நம்மள வந்து நம்ம நிறைய pets வளர்க்குறோம், அதுல வந்து நம்ம டிக்ஸ் அண்ட் மைட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுல வந்து அதுங்களுக்கு பெயின் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கவு, இந்த மாடுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு பெயின் இந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த டிக்ஸ் அண்ட் மைட்ஸ் மூலியமா அதுங்கள்ட்ட இருந்து நமக்கு வந்து வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ யூஸ்வலா வந்து இதெல்லாம் ஜினோசஸ் அப்படின்னு சொல்லுவோம். வேற ஏதோ ஒரு அனிமல்கிட்ட இருந்து நமக்கு வந்து வர்றதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இது வந்து சிட்டியில உள்ளவங்களுக்கு இது வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகாது. அவுட்டர் ஏரியால ரொம்ப வந்து ரிமோட்ல வந்து வில்லேஜஸ்ல இருக்காங்க, அவங்க வந்து நிறைய வந்து இந்த ஆடு மாடோட இல்லாட்டி நிறைய இயற்கையில வந்து நிறைய பூச்சி அவங்களோட இடத்துல வந்து நிறைய சின்ன சின்ன பூச்சிகள் இருக்கு, ஃப்ளீ இந்த மாதிரி வந்து டிக்ஸ் மைட்ஸ் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குன்னா அது மூலியமா நமக்கு வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இது வந்து சப்போஸ் நம்மளுக்கு உடம்புல வந்து இந்த டைஃபஸ் ஃபீவர் வந்துச்சுன்னா என்ன மாதிரி வந்து தொந்தரவு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, வந்து பயங்கரமா டயர்டா இருக்கும், ரொம்ப பயங்கர டயர்டா இருக்கும். அதே மாதிரி வந்து ரொம்ப ஜாஸ்தியா வந்து தலைவலி பயங்கரமா இருக்கும், ஒரு கன்ஃபியூஷன், எதை கேட்டாலும் வந்து ஒரு மாதிரி லைக் சாப்பிட்றாங்களா, சாப்பிட்றீங்களா, தூங்குறீங்களா, அந்த மாதிரிலாம் கேட்டோம்னா ப்ராப்பரா அதுக்கு வந்து பதில் சொல்ல மாட்டாங்க. ரொம்ப கன்ஃபியூஷன் இருக்கும், ரொம்ப சுத்தமா வந்து பசி இல்லாம இருக்கும், ரொம்ப டயர்டா ஃபீல் பண்ண மாட்டாங்க, ஆக்டிவா இருக்காது அவங்களோட எனர்ஜி, டெய்லி ஒர்க்கை வந்து அவங்களால பண்ண முடியாது. முக்கியமா வந்து ஸ்கின்ல வந்து பார்த்தோம்னா ஒரு ரேஷஸ் கரெக்டா வந்து கருப்பு கலர்ல ஒரு புள்ளி இருக்க மாதிரி சுத்தி வந்து ஒரு ஸ்பாட் இருக்க மாதிரி இருக்கும். ஃபீவர் வந்து ஹை ஃபீவரா இருக்கும், உடம்பு வலி அதுக்கு மேல இருக்கும். படுத்தவங்க ரொம்ப அவ்வளோ சீக்கிரம் வந்து நல்லா ஆக்டிவா சாப்பிடுறது இதெல்லாமே ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கால்வாசி அந்த ஸ்கின்ல வந்து அந்த அந்த மாதிரி ரேஷஸ் பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். முக்கியமா வந்து இந்த கணுக்கால்ல வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்கும், நமக்கு செஸ்ட் போர்ஷன்ல வந்து நிறைய இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எங்க வேணா அந்த கால்ல கையில எங்க வேணா அது கடிச்ச இடத்துலயோ இல்லாட்டி ரேஷஸ் அந்த இடத்துல பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனால வர ரேஷஸ் வந்து எங்க வேணா இருக்கலாம். ஸோ இதை வச்சே நம்ம முக்கால்வாசி வந்து டாக்டர்ஸ் வந்து இந்த பிசிக்கலா அவங்க அந்த ஸ்கின்னோட அந்த ரேஷஸ் டைப் அந்த பிளாக்கா உள்ள டாட்டை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ இதுதான் முக்கியமான அறிகுறி. இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த டைஃபஸ் ஃபீவரா இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ இதுக்கு வந்து நம்ம உடனே வந்து டாக்டர்கிட்ட போய் மெடிசன் சாப்பிடணும். ஸோ இன்னொன்று வந்து ஆன்டிஜென் டெஸ்ட், பிளட் டெஸ்ட்ல வந்து ஆன்டிஜென் டெஸ்ட் வந்து பார்த்து இதை கன்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ இது வந்து ஹோமியோபதியில வந்து இதை வந்து எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூஸ்வலா வந்து ஹோமியோபதியில வந்து சிம்டமேட்டிக்கா நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது இதுல உள்ள அந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்னால வர்ற அந்த ஸ்கின் எரப்ஷன்ஸ், அதுல உள்ள பாடி பெயின், ஃபீவர் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது முக்கியமா ஹோமியோபதியில உள்ள மெடிசன்ஸ்ல பாப்டீஷியா, பிரையோனியா, யூபேட்டோரியம், ரஸ்டாக்ஸ் இந்த மாதிரி மெடிசன்ஸ் ரொம்ப நல்லா வந்து இதுக்கு கேட்கும். ஸோ எனக்கு வந்து இதே மாதிரி வந்து ஒரு 2 இயர்ஸ் ஒரு 3 இயர்ஸ் பிஃபோர் வந்து ஒரு பேஷண்ட் டைஃபஸ்னால வந்தாரு. அவர் வந்து அலோபதி டாக்டர் தான், கவர்மெண்ட் டாக்டர் தான் டயக்னோஸ் பண்ணாரு, மெடிசன்ஸ் கொடுத்தாரு. ஆனா அவளுக்கு அது அந்த மெடிசன்ஸ் வந்து அவருக்கு வந்து ஒத்துக்கல. எனக்கு வந்து ரொம்ப சோர்வா இருக்கு, நான் ஹோமியோ, இவர் வந்து ரொம்ப வருஷமா அவங்க ஃபேமிலி என்கிட்ட எடுக்கிறனால அவர் வந்து இல்ல எனக்கு ஹோமியோபதியில கொடுங்க அப்படின்னு சொன்னாரு. இல்ல சார் நீங்க அதோட சேர்த்து கூட இதை எடுக்கலாம்னதுக்கு இல்ல எனக்கு அது ஒத்து வரல, நான் பாத்துக்கிறேன், நீங்க எனக்கு ஹோமியோ மட்டும் கொடுங்கன்னாரு. ஸோ அவரோட சிம்டமேட்டிக்கா அவர் என்னென்ன தொந்தரவு சொல்றாரோ அதுக்கேற்ற மாதிரி கொடுத்தோம். ஸோ ஈவன் ஆஃப்டர் அது நானும் அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணல, எனக்கு அந்த டைம் இல்லாதனால. ஸோ நெக்ஸ்ட் விசிட் வேற அவங்க ஃபேமிலில இருந்து ஒருத்தவங்க வரும்போது நான் கேட்டேன், அவங்க ஒய்ஃபே வரும்போது நான் கேட்டேன், சார் எப்படி இருக்காரு, சரியாயிடுச்சா, மெடிசன் சாப்பிட்டாரா, அலோபதியோட சேர்த்து சாப்பிட்டாரா? அதுக்கு இல்ல உங்க மெடிசன் மட்டும் தான் சாப்பிட்டாரு, அலோபதியை சாப்பிடவே இல்லை, உங்க மெடிசனே சாப்பிட்டு நல்லா சரியாயிட்டாரு. அதுக்கு முன்னாடி ரொம்ப மோசமா இருந்தாரு, சாப்பிடவே இல்லை, படுத்தே தான் இருந்தாரு. ஸோ அவ்வளோதான் இருந்தவரு இவ்வளோ நல்லா ஆயிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஹோமியோபதியில நிறைய பேருக்கு டவுட் வரும், இந்த டைஃபஸ் ஃபீவர் எப்படி ஹோமியோபதியில சரியாகும் அப்படின்றது. ஸோ அதனாலதான் இந்த இன்சிடென்ட் நான் உங்களுக்கு சொன்னேன். ஸோ டைஃபஸ் ஃபீவர் ஹோமியோபதிலையும் ரொம்ப நல்லா சரி பண்ண முடியும். ஸோ அதுக்கான மெடிசன்ஸும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இது ரிலேட்டடா உங்களுக்கு என்ன மெடிசன்ஸ் வந்து பக்காவா சூட் ஆகுதோ அது ரிலேட்டடா நம்ம கொடுக்கும் போது உங்களுக்கு வந்து நல்லா வந்து இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா வரும், நல்லா பசி எடுக்கும், சாப்பிடுவீங்க, காய்ச்சல் கம்மியாகும், ரேஷஸ் சரியாகும், இந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வந்து நம்ம சீக்கிரமா வெளியே வந்துடலாம். ஸோ இது ரிலேட்டடா உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருக்குன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க, நான் ரிப்ளை பண்றேன். நன்றி, வணக்கம்.